Morning students. இப்போ நம்ம சமூக அறிவியல் பாடத்துல நுழையும் முன் ஆக்டிவிட்டி ஒன்று பார்க்க போறோம், சரியா? அது எப்படி செய்யறது அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ நான் உங்களுக்கு சில கட்டளைகள் சொல்லுவேன், அதை நீங்க செய்யணும். அதுக்கு முக்கியமான குறிப்பு என்னன்னா, ராஜா சொல்கிறார் அப்படிங்கிற இணைப்பு சொல் சொல்லி அந்த கட்டளையை சொன்னா நீங்க அந்த கட்டளையை செய்யணும். ராஜா சொல்கிறார் அப்படின்னு சொல்லாம ஒரு கட்டளை சொன்னா அதை நீங்க என்ன பண்ணக்கூடாது?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. சரி, நம்ம சார் வட்டமா நில்லுங்க. வட்டமா ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. ராஜா சொல்கிறார் குதிரை சவாரி செய்யுங்கள். ராஜா சொல்கிறார் நிறுத்துங்கள். அவுட்டு. நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு போங்க.
பின்னாடி ரெண்டு பேரும்.
அவுட்டு போங்க. கையை உயர்த்துங்கள். ராஜா சொல்கிறார் கையை உயர்த்துங்கள். அமருங்கள். அவுட்டு. அவுட். ரெண்டு பேர் போங்க. நீ போங்க. அவுட்டு. ஆ போங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ராஜா சொல்கிறார் அமருங்கள். ராஜா சொல்கிறார் எழுந்திருங்கள். ஓடுங்கள். ஓடினவங்க அவுட்டு போங்க. ஷாம்லி அவுட்டு. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. ராஜா சொல்கிறார் கையை உயர்த்துங்கள். உட்காருங்கள். அவுட்டு. நீங்க போங்க, தள்ளி வாங்க, இப்படி வாங்க. ராஜா சொல்கிறார் அமருங்கள். ராஜா சொல்கிறார் எழுந்திருங்கள். குதிரை சவாரி செய்யுங்கள். அவுட்டு. ரெண்டு பேர் இப்படி வந்து கையை இறக்குங்கள். ராஜா சொல்கிறார் கையை இறக்குங்கள். நடனமாடுங்கள். ராஜா சொல்கிறார் நடனமாடுங்கள். நிறுத்துங்கள். இப்ப நிறுத்தினாங்க அவுட்டு போங்க. நிறுத்தினாங்க அவுட்டு. நிறுத்தினவங்க அவுட்டு. மற்றவங்க ரெடி? ஓகே. ராஜா சொல்கிறார் அமருங்கள். கையை உயர்த்துங்கள். எழுந்திரியுங்கள். ராஜா சொல்கிறார் எழுந்திரியுங்கள். நடனம் ஆடுங்கள். கையை உயர்த்துங்கள். ராஜா சொல்கிறார் நடனம் ஆடுங்கள். நிறுத்துங்கள். இப்ப யார் வின்னரு? கயல்விழி. ஓகே. இப்ப வின்னர் யாரோ அவங்களுக்கு நம்ம இந்த கிரீடம் வந்து வைக்கலாம், சரியா? He is the winner. Clap பண்ணுங்க. பண்டைய காலத்துல இந்த மாதிரி கிரீடம் வைத்தவர்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அரசர். சரியா? அரசருக்கு ராஜா, அரசர், மன்னர், வேறு சில பெயர்களும் உண்டு. என்னென்ன பேர்னு பார்ப்போமா? அரசர், மன்னர், வேந்தன், கொற்றவன், கோன், இறை. கோ. Thank you, students.
Thank you, Miss.